ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு பார்த்திங்கன்னா 8 பிடியில் 10 பிடியில் 18 இன்ச்சஸ் செயின் கூட கேரண்டி செயின் எல்லாமே பார்க்கலாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது 8 பிடி செயின். 8 பிடியில் கேரண்டியில் வர ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி செயின்ங்க. நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். இது 10 பிடி ஆகட்டும், உங்களுக்கு 8 பிடி ஆகட்டும், எப்பயுமே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு பட்டர் செயினில் தெருப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி எஸ் மாடல் மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் இது ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி செயின் இது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தாங்க, ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். 499 ரூபா மட்டும்தாங்க இந்த ஐம்பொன்னில் வர கேரண்டி செயின். 499 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த 4 வளையல் ஒரிஜினல் ஐம்பொன் வளையலுங்க. அன்பாலிஷ்டில் வர ஒரு பேங்கிள், அதாவது உங்களுக்கு அன்பாலிஷ்டு பேங்கிள், ஒரிஜினல் ஐம்பொன் பேங்கிள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் பேங்கிள்னே சொல்லலாம். 10 இயர்ஸ்க்கு மேலே மெயின்டைன் ஆகும். கையில் போட போட உங்களுக்கு நல்லா அந்த மோதிரம் மாதிரியே உங்களுக்கு தொடங்கி வருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் 2.4ல் மட்டும்தாங்க சைஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க இதை புக் பண்ணிக்கோங்க. 499 ரூபா ஆகும். சரிங்க, ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 450 ரூபா மட்டும்தாங்க. 2.4 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 450 மட்டும்தான். ஒரு நியூ டிசைன் செயின். அந்த டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நல்ல ஒரு ஃப்ளார் டிசைன்ஸ் மாதிரி நடுவில் நடுவில் கொடுத்தா மாதிரி ஒரு லீஃப் டிசைன்ஸ் மாதிரி. 450 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த 8 பிடியில் கோதுமை செயின்ங்க. நல்ல ஒரு கோதுமை பேட்டர்ன், ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ் இது. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ், மீடியம் பேட்டர்ன் உங்களுக்கு 8 பிடியில் கேரண்டியில் வர ஒரு கோதுமை செயின். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபா தாங்க. ஒரு செயினோட விலை 450 ரூபா மட்டும்தான். கேரண்டி செயின். நம்ம சரடு கூட சிம்பிளாக ஒரு செயின் போனால் நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். 450 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே கோதுமையில் நம்மக்கிட்ட 10 பிடியிலுமே அவைலபிளுங்க. கோதுமை செயின் 10 பிடியிலுமே கேரண்டி செயின் அவைலபிள். ஒரு மீடியம் சைஸ் கோதுமை, ஒரு 3லேருந்து 4 சவரம் திக்னஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இதுவுமே 450 மட்டும்தாங்க வரும். 450 ரூபா மட்டும்தான் வரும். ஏன்னா கொஞ்சம் தின், இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். 30 இன்ச்சஸ் 450 மட்டும்தான் 10 படி கோதுமை.
ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பாருங்கள், இது 24 இன்ச்சஸில் உங்களுக்கு கொடி மாடல் செயின். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா வந்து உருட்டு அந்த பாக்ஸ் பேட்டர்னில் வரும். ஆனால் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாடல், கொடி மாடல் செயின் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வேல் டாலர் கொடுத்துருக்கோம். இது கேரண்டியில் வர ஒரு ஏடி ஸ்டோன் டாலர். அழகாக நடுவில் வந்து உங்களுக்கு ரூபியில் ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. 24 இன்ச்சஸ் செயின்ங்க இது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 499 வரும். 499 ரூபா மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 8 புடி செயின்ப்பா, 499 மட்டும்தான். வேலோட உங்களுக்கு 499 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பால்ஸ் வச்ச ஒரு கேரண்டி செயினுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். Multi colour ball work இது. ஏடி ஸ்டோன் பால் இது. பாக்ஸ் பேட்டர்ன் எப்பயுமே வர நம்ம கேரண்டியில் வர பாக்ஸ் பேட்டர்ன். 18 இன்ச்சஸ்ஸு கோல்டில் வர ஹெஸ்ஸூக்கு தான் உங்களுக்கு. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல ஒரு தெருப்பாக இருக்கும், அழகாக இருக்குங்க. நம்ம ஒரு சரடு கூட இந்த ஷார்ட் செயின் போடும்போது நல்லா இருக்குது. நிறைய பேர் லுக் அப்படி தான் போடுறாங்க. ஒரு சரடு வித் ஷார்ட் செயின் நல்லா இருக்கும் உங்களுக்கு லுக்கு. 399 மட்டும்தான். ஏன்னா இது வந்து ஏடி ஸ்டோன் பால் உங்களுக்கு கேரண்டியில் 18 இன்ச்சஸ்ஸு 399. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அதே 10 பிடியில் பாருங்கள், நல்ல ஒரு மீடியம் சைஸ் பாக்ஸ் பேட்டர்ன். இதெல்லாம் கேரண்டியில் வர செயின் கலெக்ஷன்ஸ். நம்மக்கிட்ட செயின் வாங்கின எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. இதெல்லாமே ஐம்பொன் மிக்சரில் கேரண்டியில் வர ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி செயின். ஒரு மீடியம் சைஸ் 30 இன்ச்சஸ். அதில் உங்களுக்கு அழகாக இந்த மாதிரி மகாலட்சுமி காயின் சேர்த்துருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க பேட்டர்ன். இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 550 ரூபா மட்டும்தான். 30 இன்ச்சஸ் செயின் 550 மட்டும்தான். நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொடுக்குறோம். 550 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை அப்படியே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த மாதிரி லிங்க் செயின்ங்க. இது வந்து 8 பிடியில் புதுசாக இருக்குது. நம்ம வந்து எப்பயுமே ஒரே மாதிரியான செயின் போடாமல் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா இருக்குது பாருங்கள். உருட்டில் இது ஒரு மாதிரி லிங்க் பேட்டர்ன், நடுவில் நடுவில் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த பாக்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கும். டபிள்யூ ஹூக்குங்க. நீங்கள் எதனா டாலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் காஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 399 மட்டும்தாங்க. நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொடுக்குறோம். 399 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி 8 பிடிங்க, 24 இன்ச்சஸ் செயின் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது டிஸ்கோ செயின்ங்க. இது வந்து பழைய காலத்து செயினாக இருந்தாலும் இப்பயுமே நிறைய பேர் இதை புக் பண்ணுறாங்க. இப்போ மறுபடியும் ட்ரெண்டிங் ஆகுது இந்த செயின். ரொம்ப நல்லா இருக்குங்க. பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் செயின் போடணுன்னா இந்த மாதிரி தான் போடுவாங்க. டிஸ்கோ மாடல்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி இது ஐம்பொன் மிக்சரில் கேரண்டியில் வரும் ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி செயின் தான் இது. ரொம்ப நல்லாயிருக்கும் பேட்டர்ன். நீங்கள் இன்னும் சிங்கிளாக பார்க்கும்போது உங்களுக்கு மாடல் தெரியும். சூப்பராக இருக்குங்க. 24 இன்ச்சஸ் செயின் தான், டிஸ்கோ மாடல் செயின்.
முறுக்கல் முறுக்கலாக இருக்கும். மாடலே இதுதான். இதோட ப்ரைஸ் காஸ்ட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 399 மட்டும்தான். இது எல்லாமே 24 இன்ச்சஸ் செயின். 8 பிடியில் வர 24 இன்ச்சஸ் செயின் 399 மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் பேட்டர்னில் 30 இன்ச்சஸ்ங்க. ஒரு மீடியம் சைஸ் பாக்ஸ் பேட்டர்னில் 30 இன்ச்சஸ் செயின். இந்த பாக்ஸ் செயின் நிறைய பேர் புக் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம சரடு கூட இது மாதிரி கழுத்தில் போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு. ரியல் கோல்டு லுக் அப்படியே தெரியுது இந்த செயின். உங்களுக்கு வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸ் செயின்ங்க 499 மட்டும்தான். 499 ரூபா மட்டும்தான் இந்த 30 இன்ச்சஸ் செயின். ரொம்ப நல்லாயிருக்கும் மாடல். 499 மட்டும்தான். 30 இன்ச்சஸில் ஒரு மீடியம் சைஸ் தின், ஒரு 3 பவுண்ட் திக்னஸ் வச்சுக்கோங்க. 499 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 18 இன்ச்சஸில் ஒரு கேரண்டி செயின் தாங்க பார்க்குறோம். அழகான உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபி ஸ்டோனில் உங்களுக்கு பேட்டர்ன், நல்ல ஒரு டார்க் ரூபினே சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரே ஒரு ஸ்டோன்ஸ் வச்சு இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா தின்னாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு தின் பேட்டர்னில் 18 இன்ச்சஸ் செயின். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். 299 மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம 250க்கு சொன்னோம் இந்த செயின். இதுவுமே 18 இன்ச்சஸ் செயின், கேரண்டி செயின். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 199 நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இது வந்து பார்த்திங்கன்னா 8 படி செயின். நல்ல ஒரு கேரண்டியில் வர அந்த அழுத்தமான இந்த கெட்டி செயின் சொல்லுவாங்க தெரியுங்களா? தங்கத்துலேயே கூட நம்ம செயின் எடுத்தால் பார்வையாக இருக்குது, ஆனால் நல்லா அழுத்தமாக கெட்டியாக இருக்கும். அந்த மாதிரி ப்ராடக்ட் தாங்க இது. நல்ல ஒரு கேரண்டி ஐட்டம், ஃபஸ்ட் குவாலிட்டியில் வர கேரண்டி ஐட்டம். ஹாட்டின் பேட்டர்ன் உங்களுக்கு 8 படியில் 24 இன்ச்சஸில் ஐம்பொனில் கேரண்டியில் வர ஒரு 24 inches chain, guarantee chain. ஹாட்டின் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 499 மட்டும்தான். 8 படி செயின் நம்ம எப்பயுமே 499 தான் கொடுத்துட்ருக்கோம். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு செயின். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், 18 இன்ச்சஸில் உங்களுக்கு இந்த மாதிரி ரியல் கோல்டு லுக்கில் டாலர் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கேரண்டி 18 இன்ச்சஸ் செயின், பாக்ஸ் பட்டனில் கேரண்டி 18 இன்ச்சஸ் செயின். இதில் உங்களுக்கு டாலர் கொடுத்துருக்கோம். இது வந்து 450 வருங்க. டாலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கோல்டில் வரா மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. ஃபார்மிங் டாலர் 80 ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ரியல் கோல்டு லுக் இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 450. சேம் வந்து இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸ்லேயுமே அவைலபிள். நீங்கள் 24 இன்ச்சஸில் கேட்டால் இதே சேம் மாடல் 24 இன்ச்சஸில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா 550 வருங்க. இதே உங்களுக்கு இதே செயினில் 30 இன்ச்சஸில் வேணும்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 599 தான் வரும்.
நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 18 இன்ச்சஸ்லேருந்து 30 இன்ச்சஸ் வரலும் சேம் மாடல் நம்மக்கிட்ட அவைலபிள். இப்போதைக்கு இந்த 18 இன்ச்சஸ் செயின் 450. தேவைப்படுறவங்க அப்படியே நீங்கள் மாடல்ஸை என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், இந்த ரெட்டை வடை செயின்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஃபினிஷிங்ஸில் வர ஒரு ரெட்டை வடை செயின். சூப்பராக இருக்குது பாருங்கள். கொடி மாடல் செயின் இது. இந்த மாதிரி பேட்ச் வச்ச மாதிரி, ஹார்டினில் பேட்ச் வச்ச மாதிரி பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் இந்த ரெட்டை வடை செயின் போடுவீங்க. மாடல்ஸ் இதில் ஒரு 3 செயின் எடுத்துகிட்டு வந்தவங்க சேல்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஒரு செயின் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரெட்டை வடை செயின்லேயும் சிம்பிளாகவும் இருக்கும், கொஞ்சம் பெரியவங்க போடுற மாதிரி சூப்பராக இருக்கும் பேட்டர்ன். நல்ல ஒரு நியூ மாடல் கேரண்டி செயின்ங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் வர ஒரு கேரண்டி செயின், ரெட்டை வடை செயின். நல்ல லிங்க் மாடலில் இந்த மாதிரி பேட்ச் வச்ச மாதிரி ரெட்டை வடை செயின். இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுக்குறோம். 550 ரூபா மட்டும்தாங்க. நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு ரெட்டை வடை செயின். நீங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கிஃப்ட் பண்ணணுன்னா நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாங்க. நல்ல லைஃப் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 18 இன்ச்சஸில் கேரண்டி ஷார்ட் செயின். இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மைக்ரோ பிளேட்டடில் கேரண்டி ஷார்ட் செயின். டாலர் மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வரும் உங்களுக்கு. AD stones, multi colour work. உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொடுக்குறோம். 199 ரூபா மட்டும்தான். இந்த செயின் வந்து கண்டிப்பாக கேரண்டி செயின்ங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறோம் ஒரு நியூ மாடலில் ஒரு டாலர் செயின்ங்க. இந்த நியூ கலெக்ஷனாக இருந்தது, உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்த இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். மாடல் உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், நல்ல ஒரு லிங்க் பேட்டர்னில் பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல இந்த இதெல்லாம் நியூ செயின்ஸுங்க. இந்த மாடல்ஸ் எல்லாம் இப்போ ட்ரெண்டிங்காக நியூவாக வந்துட்டுருக்கு. இதை லிங்க் பேட்டர்ன் சொல்லலாம். நல்லா உருட்டாக பாருங்கள், மாலை மாதிரி சூப்பராக இருக்குது. நல்ல தின்னாகவும் இருக்குது செயின். கழுத்தில் வந்து தின்னாக போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு சூட்டபிளான ஒரு செயின். 24 இன்ச்சஸ் டாலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அழகாக ஒரு ஃப்ளார் பேட்டர்னில் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியாக கீழே ஹேங்கிங்ஸு சூப்பராக இருக்குங்க. 8 படி 24 இன்ச்சஸ் செயின். இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 499 தாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் நம்ம எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. நல்ல ஒரு லோ ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். 499 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. கமெண்ட்ஸ்லலாம் நல்ல ஒரு பெஸ்ட் கமெண்ட்ஸாக கொடுக்குறீங்க. எல்லாருக்குமே வந்து நன்றிங்க. நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். Thank you, thank you friends.